எல்லாமே நம்முடைய செயல்கள் தான். விதியை தீர்மானிப்பது நம்முடைய செயல்பாடுகள். எனவே அன்பிற்கினிய சகோதரர்களே, தீன islam அழகான குணங்களுக்கு சொந்தமான மார்க்கம். உலகத்துல இப்படிப்பட்ட நற்பண்புகளை, இப்படிப்பட்ட நல்ல குணங்களை எந்த மார்க்கமும் இவ்வளவு வலியுறுத்தி இருக்காது. பெருமானார் சொல்வார்கள், நாளை மறுமையிலே உங்களுடைய தராசனுடைய எடை இருக்கிறதே அமல்களை கொண்டு கணக்காது, நல்ல குணங்களை கொண்டு கனமாகும். நல்ல குணங்களை கொண்டு ஒரு நற்குணமுடையவர் தன்னுடைய நல்ல குணத்தின் காரணமாக தொடர்ந்து நோன்பு நோற்றவருடைய நன்மையை பெறுகிறார், இரவெல்லாம் நின்று வணங்கியவருடைய நன்மையை பெறுகிறார். நாம் பார்க்கிறோம், இந்த நல்ல குணங்கள் எல்லாம் இன்றைக்கு ஐரோப்பியர்களிடத்தில் இருக்கிறது, அமெரிக்கர்களிடத்தில் இருக்கிறது. islam போதிக்கக்கூடிய நல்ல பண்புகள், ஒரு நன்றி சொல்கிற உணர்வு, ஒரு நன்றி thanks சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் குர்ஆன்ல வலியுறுத்தப்படுது. அல்லாஹ் சொல்றான் நன்றி சொல்வதை பற்றி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நன்றி சொல்லுவாங்க. ஒரு தாடி, பெருமானாருடைய தாடி முடியில ஒரு தூசி இருந்துச்சு. அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தூசி அப்படி எடுத்து விட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஒரு சின்ன விஷயம் நினைக்கல, துவா செஞ்சாங்க. அபூ அய்யூப் அன்சாரிக்கு எவ்வளவு அற்புதமான துவா, என்னுடைய உடம்பிலிருந்து ஒரு தூசி நீர் அகற்றியது போல அல்லாஹ் எல்லா விதமான சிரமங்களை விட்டும் உங்களை காப்பாற்றட்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன விஷயத்தை கூட நன்றி மறக்க மாட்டாங்க. சின்ன சின்ன உதவிகள். ஒரு சஹாபி தஹஜ்ஜுடைய நேரத்தில் பெருமானாருக்கு தண்ணீர் ஊற்றி விடுவாங்க, தண்ணீர் ஊற்றி விடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு என்னங்க துவா செய்தார்கள், அத்தகைய தோழர்களுக்கு என்னங்க துவா செஞ்சாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட இந்த நன்றி உணர்வு எங்க இருக்கிறது? ஆனா நீங்க மேற்கத்தியர்களை பார்க்கலாம், இன்னைக்கு அவங்கள்ட்ட அந்த நன்றி சொல்லுகிற பழக்கம், சின்ன விஷயங்களுக்கும் நன்றி வெளிப்படுத்துகிற பழக்கம், இப்படி பல்வேறு நல்ல அம்சங்கள் அவங்கள்ட்ட இருக்குது. உலகத்துல அல்லாஹ் தஆலா இன்னைக்கு அவங்க கையில அதிகாரத்தையும் ஆட்சியும் கொடுத்திருக்கிறான்னு சொன்னா முஸ்லிம்களிடம் இருக்க வேண்டிய எல்லா நல்ல பண்புகளும் அவங்கள்ட்ட இருக்குது. ஆனா முஸ்லிம்கள் சகோதரத்துவ உணர்வு இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இத்தனைக்கும் நம்மை ஒற்றுமைப்படுத்துகிற, நம்மை ஐக்கியப்படுத்துகிற எல்லா விஷயங்களும் இருக்குது. எல்லாரும் ஒரே ரப்ப நம்புறோம், ஒரே குர்ஆனை நம்பி இருக்கிறோம், ஒரே நபியை நம்பி இருக்கிறோம். ஆனாலும் கூட நமக்கிடையே ஒற்றுமை இல்லை, நமக்கிடையே பாச பிணைப்பு கிடையாது. ஒருவர் மற்றவரை விரோதியாக பார்க்கிறோம், ஒருவர் மற்றவரை குரோதத்தோடு பார்க்கிறோம். இந்த சகோதரத்துவ உணர்வு இல்லாம ஒரு பொறாமை மிக்க ஒரு சமுதாயமாக இருக்கும்போது நாம் அல்லாஹுடைய உதவி எப்படி எதிர்பார்க்க முடியும்? எனவே நல்ல குணங்கள், நல்ல பண்பாடுகள் இது சஹாபா பெருமக்களிடத்தில் இருந்தது. அல்லாஹ் குர்ஆன்ல நபி தோழர்களை பத்தி சொல்லுவான், முஹம்மது ரசூலுல்லாஹ், இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும், வல்லதீன மஅஹு, அவரோடு இருக்கக்கூடிய அந்த நபி தோழர்களும், ருஹமாஉ பைனஹும், அவர்கள் தங்களிடையே ஒருவர் மற்றவர் மீது கருணையை பொழிவார்கள். அஷித்தாவு அலல் குஃபார், இஸ்லாத்தின் விரோதிகள் மீது கடுமையாக இருப்பார்கள். இஸ்லாமிய விரோதிகளோடு கடுமையை காட்டுவார்கள், தங்களிடத்திலே பாசத்தோடு கருணையோடு நடப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு முஸ்லிமுடைய நிலைமை என்ன? தன்னுடைய சொந்த சகோதரன்ட்ட கடுமையை காட்டுறான், muslim சகோதரன்ட்ட கடுமையாக இருக்கிறான், இஸ்லாமிய விரோதிகளோடு பாசம் காட்டுறான், இஸ்லாத்தின் எதிரிகளோடு அன்பை காட்டுறான், இஸ்லாத்தின் எதிரிகளை தன்னுடைய தலைவனாக கருதுறான், இஸ்லாத்தின் விரோதிகளை தனக்கு முன்னணுங்க வழிகாட்டியாக நினைக்கிறான், அவர்களை வாழ்த்துகிறான், அவர்களுக்காக சில மடையர்கள் பிரார்த்தனையும் செய்வதை பார்க்கிறோம். ஆனால் சொந்த இரத்த உறவுகள், muslim சமூகம், அவங்கள பத்தி அக்கறை என்னங்க கிடையாது. பல தனவந்தவர்கள் தம்முடைய செல்வத்தை மறைக்கிறாங்க, தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, கேட்டா தம்மிடம் வந்துருவாங்க. இப்படிப்பட்ட மோசமான குணத்திற்குரியவர்களாக நாம் இருக்கும்போது அல்லாஹ் நம்முடைய மார்க்கத்தை எப்படி கபூல் செய்வான்? நம்முடைய இபாதத்துகளை எப்படி கபூல் செய்வான்? இபாதத்துகளுடைய கபூலியத் என்பது, இபாதத்துகள் அல்லாஹ்ட்ட ஏற்றுக்கொள்ளப்படுவது என்பது மனிதர்களோடு நாம எப்படி நடக்கிறோமோ அதை பொறுத்துதான். தூய உள்ளம் நம்மிடத்துல தேவை. எல்லா மக்களை பத்தியும் நல்ல எண்ணங்கள் என்னங்க தேவை. இதெல்லாம் இன்றைக்கு நம்மிடத்துல அறவே இல்லாமல் போய் எல்லா மக்களை பத்தியும் தவறாக எண்ணுவது, மற்ற மக்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை இல்லாமல் போனது, இவற்றின் காரணமாகத்தான் அல்லாஹுடைய உதவியை நாம் இழந்து நிற்கிறோம். எனவே சகோதரர்களே, மார்க்கம் எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கிய மார்க்கம். கொள்கை கோட்பாடுகளும் இருக்கிறது, வணக்க வழிபாடுகளும் இருக்கிறது, கொடுக்கல் வாங்கலும் இருக்கிறது, நல்ல பண்பாடு நல்ல குணங்களும் நம்முடைய மார்க்கத்தில் இருக்கிறது. இவை அனைத்தையும் ஒரு சேர பின்பற்றக்கூடிய muslim தான் பரிபூர்ண முஸ்லிமாக இருக்க முடியும். சிலதை ஏற்று சிலதை விடுவது யூதர்களுடைய பழக்கம். யூதர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அவங்க சொன்னாங்க நுஃமினு பிபாதின் வனக்ஃபுரு பிபாதின், நாங்கள் சிலதை ஈமான் கொண்டோம், வனக்ஃபுரு பிபாதின் சிலதை மறுப்போம். இன்னைக்கு muslim சமூகம் ஏறத்தாழ இதே நிலையில தான் இருக்குது. இதை எடுத்துக்கிட்டா அதை எடுக்க மாட்டோம். நம்ம தொழுகைக்கு வந்து இஸ்லாத்தை வச்சுக்கிறோம், திருமணத்துக்கு islam கிடையாது. திருமணத்துக்கு islam. நம்முடைய திருமணங்கள்ல எவ்வளவு அனாச்சாரங்கள் நடக்கிறது, எவ்வளவு ஆடம்பரங்கள் நடக்கிறது. திருமண விழாக்களிலே நடைபெறுகின்ற அனாச்சாரங்களுக்கு அளவு கிடையாது. ஆக ஒரு பக்கம் நம்ம ஒரு விஷயத்துல தீன், வியாபாரத்துல தீன் கிடையாது, வியாபாரத்துல ஹராம் ஹலால பேணுவது கிடையாது, குண நலன்கள் பண்பாடுகள் அதுல தீன் கிடையாது. இதுவெல்லாம் யூதர்களுடைய பழக்கம். மார்க்கத்தில் சிலதை எடுத்து பலதை மறுப்பது. இந்த நிலையிலிருந்து விடுபடணும். அல்லாஹ் குர்ஆன்ல யூதர்களுடைய வரலாறு நமக்கு திருப்பி திருப்பி சொல்வதற்கு காரணமே இந்த சமூகம் யூதர்களை போன்று ஆகிவிடக்கூடாது. குர்ஆன்ல குறிப்பா அல்லாஹ் சொல்லி காட்டுவான், மூசா அலைஹிஸ்ஸலாமை துன்புறுத்திய அந்த யூதர்களை போன்று ஆகிவிடாதீர்கள். லா தகூனு யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா, யார் மூசா அலைஹிஸ்ஸலாமை துன்புறுத்தினார்களோ அவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். இன்றைக்கு நாமும் ஏறத்தாழ அந்த நிலையில் தான் இருக்கிறோம். எனவே இந்த பாதி தீன், அரை தீன், கால்வாசி தீன் இதிலிருந்து விடுபட்டு விட்டு அல்லாஹ் திருமறையில சொல்வது போல உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபத்தன், மார்க்கத்திலே முழுமையாக நுழையுங்கள். வலா தத்தபியூ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானின் அடிச்சூடுகளை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான விரோதி. அந்த அடிப்படையிலே இந்த வசனத்தினுடைய ஒளியிலே மார்க்கத்தினுடைய ஏவல்கள், விளக்கல்கள், மார்க்கம் போதிக்கக்கூடிய நல்ல குணங்கள் இவை எல்லாவற்றிலும் முழுமையாக நுழைந்து முழுமையாக பின்பற்றி நடக்கின்ற நல்ல முஸ்லிம்களாக மாறுவோமாக. அதன் மூலம் அல்லாஹுடைய அருளை பெறுவோமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.